Hi friends, welcome to ADADAA kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா பூரி கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பிரியாணிக்கு நறுக்கிற மாதிரி வெங்காயத்தை நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு வெங்காயம் வந்து பாதி அளவு தான் வதங்கணும், ரொம்ப முழுசாக வதங்கக்கூடாது. அப்போ தான் நம்ம வந்து பூரி கிழங்குக்கு செய்யும் போது அந்த வெங்காயத்தோட டேஸ்ட்லாம் நிறைய நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கிழங்கு அவிக்கும் போதே, உருளைக்கிழங்கு அவிக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு அவிச்சிருக்கேன், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அடுத்து என்ன சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓரளவு வெந்துக்கிட்டு இருக்கும் போதே அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேகிற அளவுக்கு விட்டுக்கலாம். விட்டு நல்லா வெந்துடணும் வெங்காயம். ஒரு மீடியம் சைஸ், அதான் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் நீல வாக்கில் பச்சை மிளகா ஒரு 3 அளவு கட் பண்ணி போட்டுக்கணும். வெந்துக்கிட்டு இருக்கும் போதே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உடச்சக்கடலை போட்டிருக்கேன். அதை வந்து நைஸாக அரைச்சி தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவு வெந்ததுக்கப்புறம் நான் 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா அப்படியே நல்லா வேகட்டும். வெங்காயம் வெந்துருச்சு நல்லா. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நம்ம உடச்ச கடலையை இது மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி பூண்டு சேர்த்து, இஞ்சி சேர்த்துக்கலாம், பூண்டு கிடையாது, இஞ்சி மட்டும் சேர்த்துக்கலாம்.
நல்லா இஞ்சி போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச உடச்சக்கடலை இது பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்ச உடச்சக்கடலையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் உங்களுக்கு உருளைக்கிழங்கு மசாலா இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதோ பாருங்கள், அந்த நம்ம அரைச்சி வச்ச உடச்சக்கடலை போட்டு ஒரு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்க அவிச்சு இது மாதிரி பொடிசாக நசுக்கி வச்சிட்டேன். இதை வந்து இது கொதிச்சதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி ஒரு கிளறி கிளறி விட்டு நம்ம இறக்க வேண்டியதான். நம்மளோட அருமையான பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா கரண்டிலேயே அப்படியே கட் பண்ணி அப்படியே பரட்டி பரட்டி விடுங்க. உருளைக்கிழங்கு போட்டு நல்லா பெருசாக இருக்கிற உருளைக்கிழங்கு மட்டும் கரண்டிலேயே கட் பண்ணி விடுங்க. ஒரு புதுமையான டேஸ்ட்டில் இருக்கும், செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே இத்தனை நாள் செஞ்ச பூரிக்கிழங்குக்கும் இன்றைக்கி இது மாதிரி செய்கிற பூரிக்கிழங்குக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது பூரிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம், இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நம்ம ரெடி பண்ண பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பூரி எப்படி புஷ்ஷுன்னு சுடுறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ரெசிபி நான் போட்டிருக்கேன், எப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்கள். மறக்காமல் அதுக்கும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.